வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து தெருவில் காய் விற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று காஞ்சிபுரம் மார்க்கெட் போய் கொஞ்சம் காய் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து கோயம்பேடு மார்க்கெட் போயிட்டு அங்கேருந்து காய் ஏற்றின்னு வந்து அப்படியே உடனே சாப்பிட கூட இல்லை, டைமே இல்லை. நீட்டாக ஹவுசிங் போர்டாண்ட ஒரு இடத்துல ரோடு ஓரமாக கீழே கொட்டி சேல்ஸ் பண்ணலான்னு பண்ணேன். நான் வந்து பயந்துன்னு வாங்கின்னு வந்தேன் காய், எங்கேருந்து வியாபாரம் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காய் எடுக்காமல் லிமிட்டாக எடுத்துக்கின்னு மீதி இந்த மக்காசோளம், மொச்சக்காய், துவரை, மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து பயந்தேன், எங்கேருந்துக்கு வியாபாரம் ஆகுமோ ஆகாதோ அப்படின்னு. இது வரைக்கும் நான் அந்தளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அந்தளவுக்கு நல்லா வியாபாரம் என்னால் கொடுக்கவே முடியல. செம ஜனம். இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வாங்கினவங்க எல்லாரும் எனக்கு ஒரே வார்த்தை மட்டும் கேட்டாங்க, அம்மா நீ திரும்ப வந்து இங்கே தினமும் போடுவியாம்மா, காய்கறி வியாபாரம் பண்ணுவியாம்மா அப்படின்னு என்னை கேட்டாங்க. நான் வந்து முழுசாக வாக்குறுதி தரல. ஏன்னா நான் ஒரே ஆளாக போயிட்டு வாங்கின்னு வரணும். ஒரு பக்கம் காஞ்சிபுரம் மார்க்கெட்டில் போய் ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கணும், ஒரு பக்கம் கிழங்கு ஐட்டம் கோயம்பேட்டில் போயிட்டு வாங்கணும். நான் வந்து வாரத்தில் ஒரு 3 நாளாச்சு நான் அந்த இடத்துல காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். நான் இருக்கும்போது வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு, காயெல்லாம் நல்லா இருந்ததுன்னாங்க, விலையும் பரவாயில்லன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப விலை நாங்கள் எதிர்பார்த்ததை விட, நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான வியாபாரம் என்னால் கொடுக்கவே முடியல. அவ்வளோ ஜனம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ சமாளித்து கொடுத்துட்டேன். இது வரைக்கும் நான் இத்தனை விஷயத்த நான் காய்கறி வியாபாரம் பண்ணி ஒரு நாள் சோர்ந்து போனதே இல்லை. ஆனால் நேற்று ரொம்ப சோர்ந்து போய் லாஸ்ட்டாக ஒரு 11 மணி இருக்கும். அப்போ எனக்கு கையும் காலும் அந்த அளவுக்கு வலி எடுத்து நடக்கு அடுத்த அடி எடுத்தே வைக்க முடியல. அந்த அளவுக்கு கால் வலி எடுத்துக்கிச்சு. கை இந்த 5 விரல் இப்படி மடக்கவே முடியாமல் ஆயிடுச்சு. உண்மையாகவே எனக்கு இந்த புது வண்டி டாடா ஏசி எடுத்த உடனே அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கிறேன். அது எல்லாமே வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க உங்கள் சப்போர்ட் தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்கல் வந்துருச்சு. எல்லாருக்கும் வர பொறாமை தானே, யாருக்கு எல்லாருக்கும் நான் சொல்ல வரல, பொறாமை இருக்க தானே செய்யும். நான் ஒரே நாளில் இவ்வளோ வியாபாரம் பண்ணதை பார்த்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஓரமாக தானே போட்டிருந்தேன். அதுக்கு எதிரில் பார்த்திங்கன்னா கீழே ஒரு 30 அடி இருக்கும் வீடு தள்ளி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் நீங்கள் இங்கே வந்து காய்கறி வியாபாரம் போடக்கூடாது, ஏன்னா நாங்கள் கார் விடுறதுக்கு இடம் வேணும், எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னாங்க. ரோடுக்கும் அவங்க வீட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அவங்க வந்து சொன்னாங்க. அவர் வந்து டாக்ட்ரு, சரி, நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நம்ம முன்னேறும்போது பல தடைகள் வரும். இதெல்லாம் நம்ம எவ்வளோ தடைகளை பார்த்துட்டோம், இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ட்டு நமக்குன்னு ஒரு இடம் கிடைக்குன்னு அங்கேருந்து ஒரு 10 அடி தள்ளி கொஞ்சம் காலி இருக்குது. அங்கே காய்கறி வியாபாரம் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் கூட எவ்வளோ தடைகள் வந்தாலும் சோர்ந்து மட்டும் போகாதீங்க. போராம வரும், நிறைய பேர் உங்கள் பேரை கெடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை வந்து முன்னேற விடாமல் தடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்களுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஓகே, இன்றைக்கி நான் வந்து கோயம்பேடு மார்க்கெட் போகிறேன். நேற்று வாங்கிட்டு வந்ததில் முக்கால்வாசி காய் தீர்ந்து போச்சு. இன்றைக்கி காய் எடுக்கணும், அதனால் நான் போகிறேன். போயிட்டு வரேன். எல்லாருக்கும் பாய்.